மார்ச் மாதம் வளர்பிறை பஞ்சமி வாராகி வழிபாடு. பஞ்சமி அன்று நாம் நினைத்ததை நிறைவேற்றும் வாராகி அம்மன். நம்ம இந்த பதிவில் வாராகி அம்மனை வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படியெல்லாம் வழிபடலாம்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிறைய பேர் வாராகியை வீட்டில் வச்சு கும்பிடலாமா, வாராகி உக்கிரமான தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வாராகி உக்கிரமான தெய்வம்தான். ஆனால் பகைவர்களுக்கு மட்டும்தான் அது உக்கிரமான தெய்வம். நம்மளை மாதிரி பக்தர்களுக்கு அவங்க கட்டாயமாக அந்த மாதிரி காட்சி கொடுக்க மாட்டாங்க. குழந்தை குணம் கொண்டவர்கள் வாராகி. நம்ம வாராகியை கட்டாயமாக வணங்கினோம்னா நமக்கு எதிரிகளோட எந்த கஷ்டமும் இருக்காது. நமக்கு வர எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாராகி அம்மனே பார்த்துக்குவாங்க. தயக்கமே இல்லாமல் நாம் வாராகியை வழிபடலாம். முதல்ல வாராகியை வழிபடலாம்னு நினைக்கிறவங்க பஞ்சமி திதியிலையும் தேய்பிறை பஞ்சமி திதியிலையும் வளர்பிறை பஞ்சமி திதியிலையும் வணங்கினோம் சொன்னால் மிகவும் ஒரு அற்புதமான நாள். வாராகி அம்மனை பஞ்சமி திதி, தேய்பிறை திதி, அமாவாசை, பௌர்ணமி இப்படி எல்லா நாளுமே நம்ம வழிபடலாம். அதே போல் நம்ம வாராகியை நினைத்து தினமும் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே நமக்கு மிகவும் ஒரு அற்புதமாக இருக்கும். உலக அன்னையே போற்றி போற்றி, உந்தன் திருவடியே போற்றி போற்றி, நலம் தரும் நாயகியே போற்றி போற்றி, நம்பினோர் உன்னையே போற்றி போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி, திலகமுடையவளே போற்றி போற்றி, தீமை அழிப்பவளே போற்றி போற்றி, வலம் வருபவனே போற்றி போற்றி, வரங்கள் தருபவளே போற்றி போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.
சப்த கணயனியே போற்றி போற்றி. சங்கடம் நீக்குவாள் போற்றி போற்றி. யோக வழிபாடுமே போற்றி போற்றி. யோகம் பலம் தருபவளே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. பிணிகள் தீபவளே போற்றி போற்றி. பேரன்பு காட்டுபவளே போற்றி போற்றி. அணுகிலந்தே போற்றி போற்றி. அரவணை புண்மையே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. நாவன்மை தருபவளே போற்றி போற்றி. நல்லோர்க்கு அருள் தருபவளே போற்றி போற்றி. பூவண்ணம் கொண்டவளே போற்றி போற்றி. உன்னம் தீ போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. ஊர் வண்ணம் உடையவளே போற்றி போற்றி. குறை தீர்ப்பவளே போற்றி போற்றி. கார் வண்ணம் மலை பொழிபவளே போற்றி போற்றி. மெய் தொழுதோம் உன்னையே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. அச்சத்தை நீக்குபவளே போற்றி போற்றி. அடியவர்க்கு காப்பவளே போற்றி போற்றி. எதிரிகளை விரட்டுபவளே போற்றி போற்றி. எளியோர்க்கு காவலே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. துணிவை பெருக்குவாளே போற்றி போற்றி. துணையென வருபவளே போற்றி போற்றி. பணிந்தோம் உன்னையே போற்றி போற்றி. பராசக்தியின் அம்சமே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. திருஷ்டியை போக்கிடுவாளே போற்றி போற்றி. திருவருள் செய்திடுவோரே போற்றி போற்றி. தோஷங்களை நீக்கிடுவாளே போற்றி போற்றி. தொழுதோருக்கு முன்பணியே தோற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. இஷ்டங்க தெய்வமாக போற்றி போற்றி. இருவினை மாற்றிடுவாய் போற்றி போற்றி. அசுரரை தெய்வத்தை போற்றி போற்றி. அண்டினோம் உன்னையே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.
ஆனைக்காவல் அருள் தருபவளே போற்றி போற்றி. ஆறுதல் தருபவளே போற்றி போற்றி. ஞான திருவிளக்கே போற்றி போற்றி. ஞானத்தின் நாயகியே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. காலத்தின் அதிபதியே போற்றி போற்றி. பெய்தோர்க்கு வேதோகி மிடித்துவிடும் போற்றி போற்றி. வாழத்தான் வைப்பவளே போற்றி போற்றி. வணங்குனோம் என்பதே பலன் போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. திரிபுர சுந்தரியே போற்றி போற்றி. திக்கெட்டும் வாழ்பவளே போற்றி போற்றி. சேனை தளபதியே போற்றி போற்றி. சேவித்தோம் உன்னையே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.